கொடுத்து விட்டார். டாக்டர் மத்தியாஸ் என்பவர் தான் காமராஜர் அவர்களை எதிர்த்து நின்றார். ஆனால் திமுக தேர்தல் மொத்தமாகவே இவர்கள் தான் செய்தார். கலைஞர் அவர்கள் என்னை வர சொல்லி நானும் எல் கணேசன், ஒரத்தநாடு கணேசனையும் உங்களுடைய ஊருக்கு குறிப்பிட்டு அந்த ஊரிலே போய் நீங்கள் தேர்தல் வேலை செய்ய வேண்டும் என்று அனுப்பிவிட்டார்கள். நாங்கள் அந்த ஊருக்கு போய் கண்டுபிடித்தது அங்கே வேறு எந்த கட்சியும் ஜெயிக்காது, காமராஜ் மட்டும்தான் ஜெயிப்பார் என்பதை முதலே கண்டுபிடித்து விட்டோம். ஓட்டு கேட்க போவதற்கே போலீஸை அழைத்துக் கொண்டுதான் போக வேண்டும், அப்படிப்பட்ட சூழ்நிலை. தேர்தல் முடிந்தது. ஒன்னே கால் லட்சம் ஓட்டுக்கு மேலே வித்தியாசத்தில் காமராஜர் வெற்றி பெற்றார்கள். நான் டெல்லிக்கு பாராளுமன்றத்துக்கு போகிறேன். அவரும் முதல் முறையாக பாராளுமன்ற தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள். எனக்கு தெரியாதவர் இருக்காருன்னு நான் உள்ள ஏர்கிராஃப்ட் நுழைஞ்ச உடனே முதல் சீட்டில் உட்கார்ந்துருக்கேன். எனக்கு உள்ள ரொம்ப வருத்தம், இவரை போய் எழுத்து நம்ம வேலை செஞ்சோமே அப்படின்னு. போய் வணக்கம், நான் விஸ்வநாதன் அப்படின்னு சொன்னேன். தெரியுமே, வந்தவாசி தொகுதி, கிருஷ்ணசாமி மாப்பிள்ளை அப்படின்னு. எங்கள் மாமனார் அவர் பஸ் உரிமையாளர் கிருஷ்ணசாமி முதலியார். அவருக்கு பஸ் உரிமையாளர்களை பெரும்பாலும் தெரியும். அதில் இருந்து தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து வரையில நாள்தோறும் அவரோடு பேசுகின்ற, பாசுகின்ற, விவாதிக்கின்ற வாய்ப்பை நான் பெற்றவர்.
வணக்கம் வணக்கம் சார்.
அவர் எப்படிப்பட்டவர் என்பதை எனக்கு முன்னாலே அனைவரும் எடுத்துச் சொன்னார்கள்.
ஆ நான் அடித்தேன் சார். சரி, பிஸியாக இருக்கீங்க விட்டேன் நான்.
ஒரு அரசியல்வாதி எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு தலைவர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், ஒரு முதலமைச்சர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக இருந்தவர்.
அப்படியா? ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படி சார், ஃப்ரீ ஆகிட்டீங்களா? சரிங்க சார், சரிங்க சார்.
அரசியல் தலைவர்கள் என்பவர்கள் நேர்மையோடு வாழ வேண்டும், எளிமையோடு வாழ வேண்டும், மக்களுக்காக வாழ வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்நாளிலே முன்னுதாரணமாக இருந்து காட்டிவிட்டு போனவர்.
அதான் சார், நீங்கள் சொன்ன ரெடி பண்ணிட்டேன். மீட்டிங் வந்து என்ன அது எப்படின்னு பார்த்துடலாம். சரிங்க சார்.
அவர் இறக்கும்போது எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் நம்மோடு வாழ்ந்தார்கள்.
சரி சரிங்க சார், சரிங்க. சரி சரி சரிங்க சார், சரிங்க.
அவர் இறக்கும்போது அவருக்கு இருந்த மொத்த அவரோடு இருந்த பணமே நூத்தி முப்பது ரூபா தான்.
அதான் அங்கே அங்கே வந்து ஸ்கொயர் ஃபீட்டு முப்பது ரூபா போதும் சார்.
அதுதான் காமராஜர் அவர்கள் விட்டு விட்டு போனார். அப்படிப்பட்ட ஒருவரை பற்றி மிகச் சிறந்த புத்தகத்தை நமக்கு கவிஞர் ரவிபாரதி அவர்கள் கொடுத்திருக்கிறார்.
ம் ம்.
அவர் சிறு வயதிலேயே தாய் தந்தையரை இழந்துவிட்ட காரணத்தினாலே அதிகம் படிக்க முடியாமல் போய்விட்டது. கல்வி அவருக்கு கிடைக்கவில்லை. அதனால்தான் தனக்கு கிடைக்காத கல்வி எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து இந்த தமிழ்நாட்டிலே இன்றைக்கு கல்வியை நாம் சிறந்து விளங்குவதற்கு கடகால் போட்டவர் காமராஜர் அவர்கள் தான்.
சரிங்க சரிங்க சார், சரிங்க. சார், ஒரு மீட்டிங் சார். சார், இங்கே காமராஜருடைய நூல் வெளியீட்டு விழா டி நகரில்.
அவர் ஆட்சிக்கு வரும் பொழுது, அதற்கு முன்னாலே உங்களுக்கு தெரியும், ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது.
ஆ, உள்ளதா ஆ, சரி சார். ஆ, ஓகே.
காமராஜர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்பொழுது அவர் வரும் பொழுது படித்த மாண படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் எண்ணிக்கை பதினாறு லட்சம். அவர் எழுபத்தி மூன்றிலே பதவியை ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸ் கட்சி தலைவராக போன போது இருந்த மாணவர்கள் எண்ணிக்கை நாற்பத்தெட்டு லட்சம். அவ்வளவு பெரிய மாற்றத்தை ராஜாஜி மூடிய ஆறாயிரம் பள்ளிகளையும் திரும்ப திறந்து வைத்தார்கள். அவரே ஒரு பன்னெண்டாயிரம் பள்ளிகளையும் துவக்கினார்கள். அப்படிப்பட்ட அதனால்தான் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அவரை நாம் போற்றுகின்றோம். ஆக தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் அவரை மறக்க முடியாது. அவர் அரசியல் கட்சிகளோடு இவ்வாறு இருந்தார். எனக்கு முன்னால் நிறைய தந்தை பெரியாரை பற்றி, அண்ணாவை பற்றி அவருடைய உறவுகள் எல்லாம் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழுலேயே சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்பொழுதுதான் ராஜாஜி அவர்கள் முதலமைச்சரான காலம். அப்பொழுது தமிழ்நாடு என்று கிடையாது, சென்னை மாநிலம். சென்னை மாகாணத்திலே காங்கிரஸ் கட்சி முழுமையாக வெற்றி பெறவில்லை. ஆனால் முதல் கட்சியாக இருந்தது. அதனுடைய விளைவு காமராஜ் அவர்கள் எப்படியாவது ஆட்சியை அமைக்க வேண்டும் என்ற போது ராஜாஜி வந்தால் பரவாயில்லை என்று சொல்லி அவரை அழைத்து வந்தார்கள். ஆனால் மெஜாரிட்டி இல்லாத, பெரும்பான்மை இல்லாத காரணத்தினாலே தென்னார்காடு மாவட்டத்தை சேர்ந்த ராமசாமி படையாச்சி அவர்களையும் வடார்காடு மாவட்டத்தை சேர்ந்த காமன்வெல்த் கட்சியின் தலைவர் மாணிக்கவேல் அவர்களையும் ஒன்றாக இணைத்து அந்த கட்சிகளை காங்கிரஸில் சேர வைத்து அவர்களை அமைச்சராக்கி ரெண்டு காரியத்தையும் ஒழுங்காக செய்தார். ஜாதி கட்சிகள் அன்றைக்கே கூடாது என்று முடிவெடுத்து அதையும் செய்தார்கள், அமைச்சராகவும் ஆக்கினார்கள். இதெல்லாம் அன்றைக்கு அவர்கள் செய்தது. குலக்கல்வி திட்டத்திலே மிகப்பெரிய எதிர்ப்பு வந்த காரணத்தினாலே தந்தை பெரியாரும் அண்ணாவும் அனைவரும் பேரும் எதிர்த்த காரணத்தினாலே ராஜாஜி அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. ராஜினாமா செய்த உடனே பெருந்தலைவர் அவர்கள் தான் முதலமைச்சராகவில்லை, யாரையாவது நல்ல ஆளா பார்த்து போடலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அவ்வளவு பேரும் போய் நீங்கள் தான் வர வேண்டும் என்று கேட்டு, அப்பொழுது அவர் சொன்னது, எனக்கு யாரும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது, இதை பண்ண அதை பண்ணுன்னு கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன்னு சொன்னார் முதலமைச்சராகிறப்ப. சரி என்று ஒப்புக்கொண்டு முதலமைச்சரானார்கள். ஆனால் போட்டி போட வேண்டும் என்று ராஜாஜி சொல்லிவிட்டார். தேர்தல் நடத்த வேண்டும், காங்கிரஸ் எம்எல்ஏக்களுக்குள்ளே தேர்தல் நடத்த வேண்டும் என்றும் முடிவெடுத்து அதற்கு தலைமையும் ஏற்றுக்கொண்டது. தேர்தல் நடந்தது. இவரை எதிர்த்து போட்டி போட்டவர் சி சுப்பிரமணியன் கட்சிக்குள்ள. அவரை முன்மொழிந்தவர் பக்தவச்சலம்.
தேர்தலில் அவர்கள் மூன்றில் இரண்டு பங்கு பெருந்தலைவருக்கு கிடைத்தது, மிச்சம் சுப்பிரமணியத்துக்கு கிடைத்தது. ஆட்சி அமைந்த போது நான் அதைத்தான் சொல்ல வந்தேன், ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பது. தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி சுப்பிரமணியம் அமைச்சரானார், அவரை முன்மொழிந்த பக்தவச்சலமும் அமைச்சரானார். யாராவது தலைவர்கள் அதை செய்வார்களா என்று நான் யோசித்து பார்ப்பதுண்டு. எட்டு பேர் தான் அமைச்சர்கள், மொத்தமே எட்டு பேர். அதைவிட எனக்கு முன்னாலே சொன்னதைப் போல அந்த பெரியார் பேசிக்கொண்டது நிறைவேற்றினார் என்று சொன்னார். அதற்கு ஒரு முக்கியமான உதாரணம் என்று சொல்ல வேண்டுமானால், இந்துக்கள் கோயில்களிலே ஆதி திராவிடர்களை அரியர்களை உள்ளே விடுவதில்லை. பல ஊர்களில், சில ஊர்களில் விடுவாங்க. காமராஜ் அவர்கள் அந்த கோயிலை நிர்ணயிக்கின்ற அறநிலைத்துறைக்கே ஒரு ஆதி திராவிடர் அமைச்சராக்கி விட்டார். அதை விட பெரிய புரட்சி இந்தியாவில் யாரும் செய்திருக்க முடியாது. பரம என்ன பேரு? பரமேஸ்வரன் பரமேஸ்வரன் என்ற ஒரு ஆதி திராவிடரை இந்து அறநிலையத்துறைக்கு அமைச்சராக்கினார். எட்டு பேர் கொண்ட அந்த அமைச்சரவையில் இவர் அதிகமாக சென்னையில் இருக்க மாட்டார், வெளியூர்களுக்கு போவார். நிறைய பிரச்சனைகள் என்னென்ன இருக்கிறது கண்டுபிடித்து வந்து அமைச்சரவையிலே சொல்லி யார் யார் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்வார். அதை நிறைவேற்றுவதற்கு சி சுப்பிரமணியம், பக்தவச்சலம், ஆர் வெங்கட்ராமன் போன்ற அமைச்சர்கள் இருந்தார்கள். அனைவரும் சிறப்பாக பணியாற்றினார்கள். தேர்தல் என்பது காமராஜருக்கு கைவந்த கலை. எந்த தேர்தலில் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்று அவருக்கு தெரியும். திமுக பேசுவார்களே தவிர வெற்றி பெற மாட்டார்கள் என்று அவர் நினைத்தார்கள்.
டி நகரில் இருக்கேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் பதினைந்து பேர் சட்டமன்றத்திற்கு அறிஞர் அண்ணா உள்பட தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஆமாம். ஆ ஆ ஆ
ஆளுங்கட்சி எதிர்கட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பெருந்தலைவர் காமராஜரும் அண்ணாவும் இருந்ததை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
சரி, நான் சொல்கிறேன். ஓகே.
அண்ணா அவர்கள் காஞ்சிபுரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி தலைவர். தன்னுடைய தொகுதிக்கு வர வேண்டும், விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சரை கேட்கிறார்கள். முதலமைச்சரும் ஏற்றுக்கொண்டு அந்த விழாவிலே போய் கலந்து கொள்கிறார்கள். அறிஞர் அண்ணா அவர்களுடைய கட்சிக்காரர்கள் அழைத்து, யாரும் கொடி கட்டாதீர்கள், கட்சி கொடியை, வருகின்றவர் முதலமைச்சர் என்று சொல்லி அந்த கூட்டத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள். உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நீங்கள் என்னிடத்தில் கொடுக்கிறீர்கள், அதை கொண்டு போய் யாரிடத்தில் கொடுத்து அமுல்படுத்த வேண்டுமோ அவரையே நான் அழைத்து கொண்டு விட்டேன், நேரடியாக நீங்கள் கேட்டு பெறலாம் என்று சொன்னார்கள். காமராஜ் அவர்களும் அதை செய்தார்.
ஆக ஆளுங்கட்சி எதிர்கட்சி எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அந்த இரண்டுமே முன்னுதாரணமாக இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி பெருந்தலைவர் காமராஜர்கள் தேர்தலில் கெட்டிக்காரர், அண்ணாவுக்கு இவ்வளோலாம் தெரியாது, என்ன பண்ண என்ன பண்ணக்கூடாது. ஐம்பத்தி ஏழு தேர்தலில் பதினைந்து தொகுதிகளையும் அறுபத்தி ரெண்டிலே தோற்கடிப்பதற்கு எல்லா நடவடிக்கை எடுத்து விட்டார். அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு தேர்தலில் பதினைந்து தொகுதிகளும் தோற்று போனது. ஒரே ஒருவர் வெளியே போய் திரும்ப அமைச்சராக இது சட்டமன்ற உறுப்பினராக வந்தவர் கலைஞர் அவர்கள். அவர் குளித்தலையை மாற்றி தஞ்சாவூருக்கு போய் அவர் வந்து விட்டார். ஆனால் தொகுதி போய்விட்டது, பதினைந்து தொகுதிகளும் போய்விட்டது. ஆனால் பெருந்தலைவர் எதிர்பார்க்காத அளவுக்கு ஐம்பது பேர் வெற்றி பெற்று வந்து விட்டார். அண்ணா வரவில்லையே தவிர ஐம்பது திமுக சட்டமன்ற உறுப்பினர் வந்து விட்டார்கள். அப்பொழுதுதான் நாவலர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராகவும் கலைஞர் அவர்கள் எதிர்கட்சி துணைத் தலைவராகவும் இருந்து இந்த ஐந்தாண்டு காலம் பணியாற்றினார்கள். அப்பொழுது அறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்ற மேலவை ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதெல்லாம் வரலாறு. ஆனால் எப்படி நடந்தது என்பதை சொல்லுகின்றேன். கலைஞர் அவர்களுக்கு இந்த தேர்தல் காமராஜருக்கு தெரிந்த தந்திரமெல்லாம் கலைஞருக்கும் தெரியும். நான் அவரிடத்திலே கேட்டேன், அங்கு எதிர்த்திருந்தவர் பெரிய காங்கிரஸ் தலைவர், பேர் என்ன, தஞ்சாவூர் நாடார், நாடார் பரிசுத்த நாடார். அவர் அவ்வளவு சுலபமாக தோற்கடிக்க முடியாது. நான் கலைஞரை கேட்டேன் எப்படி முடிந்தது என்று. நான் அவரோடு கொஞ்சம் நெருங்கி பழகுகின்ற வாய்ப்பை மாணவனாக இருந்தபோது பெற்றவர். ஒரு அறுபது ஆண்டு காலம் அவரோடு இருந்தவர். சண்டையும் போட்டிருக்கேன், ஒன்றாவும் இருந்திருக்கேன். அப்போது சொன்னார், அந்த ஊரில் ஒரு பத்தாயிரம் ஓட்டு ஐயர்கள் ஓட்டு இருக்கு, இந்த ஐயர் ஓட்டு நமக்கு நான் சாதாரணமாக வராது, அந்த ஐயர் ஓட்டு அவருக்கு போனால் அவர் தான் ஜெயிப்பார், ஆனால் அந்த ஐயர் ஓட்டை நான் வாங்குவதற்கு என்ன முடியுமோ அதை செய்து வெற்றி பெற்று விட்டேன் என்று சொன்னார். அதெல்லாம் ரகசியம், அதை நான் சொல்ல விரும்பல. திராவிட கழகத்தின் பேரால் நோட்டீஸ் போட்டு இந்த ஓட்டெல்லாம் வாங்கிட்டார். அது மாதிரி அவருக்கு தெரியும். இந்த ஆட்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. காமராஜர் அவர்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு பெரிய சம்பவம் நடந்த முதுகுளத்தூர் கலவரம் என்று பெயர். அது நடந்தது அரசுக்கு பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தியது. அதுல நிறைய பேர் கொல்லப்பட்டார்கள், வீடுகள் எரிக்கப்பட்டன, இரண்டு சமுதாயத்திற்கும் சண்டை வந்த காரணத்தினாலே. இமானுவேல் கொல்லப்பட்டதும் அப்பொழுதுதான். அதை பற்றிய விவாதம் சட்டமன்றத்திலே வந்தது. வந்தபோது அறிஞர் அண்ணா அவர்கள் பேசினார்.
நாடார் வன்முறையை நாடார், ஆனால் காங்கிரஸ் நாடார்களை பற்றி எனக்கு தெரியாது என்று பேசினார். உடனே முதலமைச்சர் இருந்து, அப்படியானால் நாங்கள் தான் தூண்டிவிட்டோம் என்று சொல்லுகிறீர்களா அப்படின்னு கேட்டார். அண்ணா சொன்னார், நான் முதல்வர் அவர்களை நாடாராக பார்க்கவில்லை, நாடாளும் முதல்வராகத்தான் பார்க்கிறேன் என்று சொன்னார்கள். சிரித்துக்கொண்டே காமராஜர் அவர்கள் உட்கார்ந்து விட்டார். இது அன்றைக்கு நடந்த நிகழ்ச்சி. ஆக இப்படி அன்றைக்கு சட்டமன்றம் நடந்தது. அறுபத்தி ஏழு தேர்தலில் உங்களுக்கு தெரியும், ஒரு புயல் அடித்த நேரம், புயலும் வெள்ளமும் சேர்ந்து வந்தால் எப்படியோ அப்படித்தான் அந்த தேர்தல். நீங்க எத்தனை பேர் இந்த தேர்தலை பற்றி படித்தீர்கள் என்று தெரியாது. அதுதான் முதல் முதலாக நான் போட்டியிட்ட அந்த தேர்தல். காங்கிரஸ் கட்சியில எட்டு அமைச்சர்கள், முதலமைச்சர் உள்பட எட்டு மாநில அமைச்சர்கள், ஏழு மத்திய அமைச்சர்கள், பதினைந்து அமைச்சர்கள் போட்டி போட்டார். தேர்தல் முடிந்தவுடனே இந்த பதினைந்து அமைச்சர்களிலே காமராஜ் உள்பட பதினாலு பேர் தோற்று போனார்கள். ஒரே ஒருவர், பூவராகவன் பேர், அவர் தான் ஜூனியர் மோஸ்ட் மினிஸ்டர், அவர் மட்டும்தான் வெற்றி பெற்றார். அந்த தேர்தல் முடிந்தவுடனே எனக்கு முன்னால கூட சொன்னார், சீனிவாசன் வெற்றி பெறுவார் என்று நாங்கள் யாரும் எதிர்பார்க்கல. நாங்களாம் கிண்டல் பண்ணியிருந்தோம், உனக்கு என்னய்யா விளம்பரம் வந்தாச்சு, காமராஜர் எதிர்க்கன்னு சொல்லி எங்க ஜெயிக்கவா போறேன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் வெற்றி பெற்று வந்து விட்டார். அண்ணா மேலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் அவென்யூ சாலையில, கீழே பட்டாசு வெடிக்கிறார்கள். எதற்கு என்று கேட்கிறார். விருதுநகர் தேர்தல் முடிவு வந்துவிட்டது, காமராஜ் தோற்றுவிட்டார் என்று சொல்லுகிறார். அதற்காக பட்டாசு என்று போய் அதை நிறுத்தச் சொல் என்று சொன்னார். அப்பொழுது அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது, இன்னொரு தமிழன் டெல்லிக்கு போய் இவ்வளவு புகழ்பெற்று இருக்க வேண்டுமானால் ஆயிரம் ஆண்டுகள் ஆகும் என்று அவர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் டெல்லிக்கு போய் இவ்வளவு செல்வாக்கோடு இருந்தது காமராஜ் அவர்கள்தான். அதை அண்ணா அவர்கள் மறுக்காமல் ஏற்றுக்கொண்டார்கள். அது மட்டுமல்ல, வந்த இரண்டாண்டு காலத்தில் வந்த இடைத்தேர்தலில் நாகர்கோயில் தேர்தலில் போட்டியிடும் போது கலைஞர் தான் தேர்தல் பொறுப்பாளர். அண்ணா அவர்கள் வர முடியாத சூழ்நிலை அறிக்கை கொடுக்க சொன்னார். டாக்டர் முத்தையாசை ஆதரித்து காமராஜரை எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுங்கள் என்று அண்ணாவிடத்தில் கேட்டார்கள். அண்ணாவும் ஒரு அறிக்கை கொடுத்தார். காமராஜரை பற்றி என்ன தெரியும் எழுதினார் தெரியுமா? பொன்காப்புக்கு ஆசைப்பட்டு புலியினிடத்திலே சிக்கிக் கொள்ளாதீர்கள் என்று எழுதினார்.
காங்கிரஸ் ஓட்டு போடாது என்று சொல்லணும், ஆனால் அதே நேரத்தில் காமராஜரை கொலை சொல்லக்கூடாது என்று சொல்லி, அவர் பொன்காப்பு மாதிரி தான், ஆனால் இருப்பது புலியின் கையில இருக்கிறது, பொன்காப்புக்கு ஆசைப்பட்டு புலியினிடத்திலே சிக்கிக் கொள்ளாதீர்கள் என்று அறிக்கை எழுதி அனுப்பினார். அப்படி காமராஜர் அவர்களை எதிர்கட்சியிலே இருந்தவரும் வைத்தார். அவர் எங்க ஊர் எம்எல்ஏ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல முதலமைச்சரான உடனே அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும், ஒன்று எம்எல்ஏ அல்லது எம்எல்சி ஆகணும். அப்பொழுது எங்கள் ஊரிலே குடியாத்தத்தில் ஒரு இடைத்தேர்தல் வந்தது. நான் அப்போது ஒன்பதாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து அங்கே போட்டியிட்டார்கள். எல்லா கட்சிகளும் ஆதரவளித்து விட்டன. தந்தை பெரியார் வெளிப்படையாக அவர்தான் பிரச்சாரம் செய்தார்கள். திமுகவும் ஆதரவு கொடுத்தது. கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றுதான் எதிர்த்தது. அப்போ ஒரே ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி, கோதண்டராமன் என்பவர் அவர் ஒருவர் தான் எதிர்த்து போட்டியிட்டார்கள். மிகப்பெரிய வித்தியாசத்திலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஆக நாங்கள்லாம் சொல்லிக்கிறது, நம்மூர் எம்எல்ஏ தான் முதலமைச்சராகவே இருக்கிறார் என்று குடியாத்தத்தில் இருப்பவர்கள் சொல்வார்கள். அப்பொழுது நான் அவரை பார்த்தது, பல ஊர்களுக்கு அவரால் போகவே முடியவில்லை. அந்த காரியத்தை எல்லாம் திராவிட கழகம் பார்த்து கொண்டது. திராவிட முன்னேற்ற கழகமும் ஆதரவாக இருந்தது. அதை அந்த அளவுக்கு எதிர்கட்சிகளை ஈர்க்கின்ற ஒரு தலைவராக அவர்கள் வாழ்ந்தார். டெல்லியில அவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தலைவராக, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இங்கே அதற்கு பதிலாக பக்தவச்சலம் வந்தார். நேரு இறந்த போது, லால் பகதூர் சாஸ்திரி இறந்த போதும் நினைத்திருந்தால் இவராலே பிரதமராக ஆகியிருக்க முடியும், அந்த வாய்ப்பு இருந்தது. ஆனால் தான் அவரை கிங் மேக்கர் என்று சொல்வார். ஆனால் இரண்டு முறையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. காமராஜ் வரப்போகிறார், விமானத்தில் சென்னையிலிருந்து போகிறார். டெல்லி விமான நிலையத்தில் அத்தனை அமைச்சர்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள், இந்திரா காந்தி உள்பட. இந்திரா காந்தி வரவேற்பதற்கு நின்று கொண்டிருக்கிறார். பத்திரிகையாளர் போய் இந்திரா காந்தியை கேட்கிறார், what is your future, உங்களுடைய எதிர்காலம் என்ன என்று கேட்கிறார்கள். அவர் பதில் சொல்கிறார், you ask mister Kamaraj என்று சொன்னார். உங்க எதிர்காலம் என்னன்னா நீங்க போய் காமராஜ் கேளுங்க, அதான் எனக்கு எதிர்காலம்னு இந்திரா காந்தியே சொல்ற அளவுக்கு மிகுந்த செல்வாக்கோடு இருந்த ஒரு தமிழர். அதைத்தான் அறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்படி ஒரு தமிழன் வர வேண்டும் என்றால் ஆயிரம் ஆண்டுகளாகும் இவ்வளவு பெரிய செல்வாக்கை பெறுவதற்கு. அவரை பற்றிய பல விவரங்களை இங்கே சேகரித்து நம்முடைய ரவிபாரதி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. இந்த புத்தகம் தமிழ்நாடு முழுவதும் சென்று சேர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் எங்கெங்கே முடியுமோ எல்லா இடத்திலும் இந்த புத்தகத்தை வாங்கி கொடுப்பேன் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் இன்னும் பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க முடியும். ஆனாலும் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மை விட்டு மறைந்து விட்டார். அவருடைய எளிமை என்றைக்கும் பாராட்டத்தக்கது. அதை எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும். அதே போல் எதிர்கட்சி என்று இருந்தாலும் அவர்கள் அழைக்கின்ற போது போவதும் அவர்களோடு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்திக் கொள்வதும் அவரும் அறிஞர் அண்ணாவும் இந்த நாட்டு மக்களுக்கு காட்டிவிட்டு போனார். மாத்தான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்ற சொற்றொடரை வேலூரிலே தான் அறிஞர் அண்ணா அவர்கள் பயன்படுத்தினார்கள். அரசியல் நாகரிகம் என்ற சொற்றொடரையும் அங்கேதான் காந்தியடிகள் சிலையை திறந்து வைத்த போது பயன்படுத்தினார்கள். அதை செய்து காட்டியவர் காமராஜர் அவர்கள். என்றைக்கும் எதிர்த்து பேசினால் கூட அதே நேரத்தில் அவர்களுக்கு அளிக்க வேண்டிய மரியாதையை அளித்தார்கள். அதனுடையதான் என்றைக்கும் காமராஜர் நம்மோடு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார், நிஜமாக இருப்பார். அவரை நாம் பின்பற்ற வேண்டும். குறிப்பாக அரசியல் தலைவர்கள் அவர் எப்படி அமைச்சரவையிலே எதிர்த்தவரையும் சேர்த்து வைத்தாரோ அதுபோல எதிர்கட்சி அழைத்தாலும் முதலமைச்சர் போனது, இவைகளெல்லாம் சாதாரணமானதல்ல. மக்களாட்சியை மேம்படுத்துவதற்கு இவைகளெல்லாம் அரியவை என்று நான் கருதுகிறேன். நமக்கு பேருக்குத்தான் மக்களாட்சி என்பது, இது முழுமையான மக்களாட்சி கிடையாது. டெமோக்ரஸி என்பதை இரண்டு விதமாக சொல்வார். ஒன்று ஃபுல் டெமோக்ரஸி, இன்னொன்று ஃபிளாட் டெமோக்ரஸி, எஃப்எல்ஏ டபிள்யூஇடி. அது அரைகுறை மக்களாட்சி, அது குறையுள்ள மக்களாட்சி என்று சொல்லலாம். நாம் இந்த இரண்டாவது இடத்திலே தான் இருக்கின்றோம். இதை முதலிடத்துக்கு கொண்டு வர வேண்டுமானால் எல்லோரும் கொஞ்சம் விரதம் இருக்க வேண்டும். மக்களும் விரதம் இருக்க வேண்டும், அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இருக்க வேண்டும். ஒருவரை ஒரு மதிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் நடக்கின்ற முறையிலேயே மாற்றம் வேண்டும். இந்த விலை கொடுத்து வாங்கிறது உலகத்துல எங்கேயுமே கிடையாது. வளர்ந்த நாடுகளிலும் கிடையாது, வளராத நாடுகளிலும் கிடையாது. ஓட்டுக்கு பணம் கொடுப்பது என்பது மக்களாட்சி அல்ல. ஆனா அதான் நம்ம மக்களாட்சின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதே போல தேர்தலுக்கு இவ்வளவு செலவழிக்க வேண்டும் என்று இருக்கிறது. நாங்க தேர்தலில் போட்டி போடும்போது அண்ணா அவர்கள் மொத்தமே பத்து லட்சம் ரூபாய் இலக்கு வசூல் பண்ணது. கலைஞர் அவர்கள் பதினோரு லட்சம் வசூல் பண்ணிட்டார். பெரிய மகிழ்ச்சி அண்ணா அவர்களுக்கு. அதுல இருந்து எல்லா வேட்பாளருக்கும் ஆளுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. எனக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு அண்ணா கையெழுத்து போட்டு செக் அனுப்பிச்சார். அதோட நாங்கள்லாம் ஆளுக்கு கொஞ்சம் போட்டு செலவழிச்சோம். நான் கொஞ்சம் அதிகமாக செலவழிச்சோம். நான் ஒருத்தன் ஐம்பதனாயிரம் ரூபாய், மற்றவங்களாம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரத்துல எம்பியா வந்துட்டார். இன்னைக்கு நினைத்து பாருங்கள், எல்லாம் கோடிக்கணக்கில் செலவழிக்கின்றனர். அப்படி கோடிக்கணக்கில் செலவழித்து விட்டு அவர்கள் ஒழுக்கமாக இருப்பார்கள் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும்? ஆக இது மாற வேண்டுமானால் மக்களும் மாற வேண்டும்.
மக்கள் பணத்தை வாங்குவதை நிறுத்த வேண்டும். அரசியல் கட்சிகளும் அதை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கலந்து பேசுகின்ற ஒரு முறையை நாம் கொண்டு வர வேண்டும். ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் நாள்தோறும் சண்டை போட்டுக் கொண்டே இருக்க முடியாது. நமக்கு மக்கள் முக்கியம், பொருளாதார வளர்ச்சி முக்கியம். அதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிகளும் கலந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வேண்டும். ஐந்து ஆண்டுகளையும் அரசியலுக்கே பயன்படுத்தாமல் இல்லை ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளாவது பொருளாதார வளர்ச்சிக்கு செய்ய வேண்டும். நாம் பொருளாதாரத்தில் வளர வேண்டும். ஏற்றத்தாழ்வுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. வளர்ச்சி மட்டுமல்ல, வளர்ச்சி வந்தால் போதாது. நாம் இப்பொழுது வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவுடைய வளர்ச்சி இப்போது நாலாவது இடத்துக்கு வந்துவிட்டதாக சொல்லுகிறார். உலக அளவிலே நாலாவது இடத்தை நாம் பிடித்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். அது பாராட்டத்தக்கது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் தனிநபர் வருமானம் பெர் கேபிட்டா இன்கம் என்று போனால் நாம் நூத்தி நாற்பதாவது இடத்துல இருக்கிறோம் உலக அளவில். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த வளர்ச்சியின் பயன் எல்லோருக்கும் போய் சேரவில்லை. அது ஒரு சில பேருக்கு போய்விடுகிறது. அப்படிப்பட்ட இன்னும் அதிகமான ஏழைகள் வாழ்கின்ற நாடு இந்திய நாடுதான் உலகத்திலேயே. இருபத்தி மூன்று கோடி பேர் இன்னும் சாப்பாடு கிடைக்காதவர்கள், முழு மூன்று வேளை கிடைக்காதவர்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் மாற வேண்டுமானால் நாம் அதில் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். இதில் கட்சி வித்தியாசம் பாராமல் அனைவரும் சேர்ந்து செய்தால்தான் இதில் வெற்றி பெற முடியும். ஆக அப்படிப்பட்ட ஒரு மக்களாட்சியாக மாறுவதற்கு நாம் நிச்சயம் பணியாற்ற வேண்டும். அதை காமராஜர் அவர்கள் நினைவு நாளிலே, அவருடைய புத்தகத்தை வெளியிடும் நாளிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இங்கே நிறைய கட்சிகளை சார்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். நான் கட்சியெல்லாம் விட்டாச்சு, முப்பது வருஷம் ஆகிப்போச்சு. அரசியலிருந்து துறவரம் போய் ஒரு முப்பது நாற்பது வருஷம் இருந்து நான் வெளியே வந்துட்டேன். அதனால அவர்கள் அதை செய்ய வேண்டும். நாம் அதற்கு ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். மக்களுடைய ஒத்துழைப்பும் அதற்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பை தந்த கவிஞர் ரவிபாரதி அவர்களுக்கு நன்றியை கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.